இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B ஒரு வேலையை 10 நாட்களில் செய்ய முடியும். B மற்றும் C அதே வேலையை 12 நாட்களில் செய்ய முடியும். C மற்றும் A அதே வேலையை 15 நாட்களில் செய்ய முடியும். C மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இங்க கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? ஏயும் பியும் இணைந்து வேலை பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி எழுதலாம்? A plus B அப்படின்னு எழுதலாம். இவங்க 10 நாளில் வேலையை முடிப்பாங்க. அந்த 10ங்கிற நம்பரை நம்ம தலைகீழாக எடுத்துக்கணும். அப்பதான் ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு கிடைக்கும். இப்போ அடுத்தது பியும் சியும் இணைந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க 12 நாளில் முடிப்பாங்க. ஸோ இதை நான் தலைகீழாக எடுத்துக்கிறேன். அடுத்தது சியும் ஏயும் இணைந்து வேலை பார்க்குறாங்க. இவங்க 15 நாளில் முடிக்கிறாங்க. ஸோ இதை 1/15ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ என்கிட்ட மொத்தமாக 3 பின்ன அளவுகள் இருக்கு. இந்த 3 பின்ன அளவுகளிலும் பகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் சமமாக இல்லை. ஸோ இதை நான் சமமாக மாற்றணும். சமமாக மாற்றணும்னா 10, 12, 15ங்கிற இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் எடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு இரண்டாம் வாய்ப்பாலில் போடுறேன். இங்கே ஐ 2 10, 6 2 12, 15 வராது, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஐந்தாம் வாய்ப்பாலில் போடுறேன். ஓர் 5 5, 6 வராது, மூவஞ்சு 15. இப்போ மூணாம் வாய்ப்பாலில் போடுறேன். 1 அப்படியே இருக்கட்டும். 2 3 6, ஓர் 3 3. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாலில் போடுறேன். எல்லாமே ஒன்றாயிடும். ஐ 2 10, 10ஓட 3 பெருக்குனா 30, அதோட ஒரு 2 பெருக்குனா 60. ஸோ இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் 60. 10 60ஆ மாற்றணும்னா மேலையும் கீழையும் 6ஆல் பெருக்கணும். ஓர் 6 6, பைத்தாறு 60. 12 60ஆ மாற்றணும்னா மேலையும் கீழையும் 5ஆல் பெருக்கணும். ஓர் 5 5, 12 5 60. 15 60ஆ மாற்றணும்னா மேலையும் கீழையும் 4ஆல் பெருக்கணும். ஓர் நாள் 4, 15 4 60. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்ட போகிறோம். இங்கே 2 இடத்துலையும் ஏ இருக்குது. ஸோ 2A. இங்கே 2 இடத்துல பி இருக்குது. ஸோ 2B. இங்கே 2 இடத்துல சி இருக்குது. ஸோ 2C equal to, இங்கே எல்லாத்துலேயுமே 60 இருக்கிறதுனால பேஸ் 60ன்னு அப்படியே வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் கூட்டணும். 6ஐயும் 4ஐயும் கூட்டினா 10, அதோட ஒரு 5 கூட்டினா 15. ஸோ மேலே 15. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா ரெண்டையும் பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டா A plus B plus C அப்படின்னு இது மாறிடும்.
இப்போ இங்கே இருக்கிற 2 என்னது? பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கிற 2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போணுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா வகுத்தல்ல போயிடும். அப்போது அது 60ஓட பெருக்கல் ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே 60 வகுத்தல்ல இருக்குது. இப்போது A plus B plus சியினுடைய மதிப்பாக நமக்கு கிடைச்சிருக்கிறது 15/120. இது எதை குறிக்குது? A B C மூவரும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு. ஆனால் எனக்கு மூவரும் செய்யக்கூடிய வேலையா வேணும்? இல்லை, சி மட்டும்தான் எனக்கு வேணும். அப்போ எது வேணாம்? A plus B எனக்கு வேண்டாம். அப்போ A plus பியினுடைய அளவு எவ்வளோ? 6/60. இங்கே கீழே 60ன்னு இருக்குது, எனக்கு 120ன்னு வேணும். ஏன்னா எனக்கு லாஸ்ட்டில் 120 தான் வந்திருக்கு. அதனால மேலையும் கீழையும் ரெண்டால பெருக்கிக்கிறேன். 6 2 12, 60 2 120. இந்த A plus பிக்கு பதிலாக நான் 12/120ன்னு போட்டுக்கலாம். இந்த 12/120 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகிடும். ஸோ மைனஸ் 12/120. அப்போ சி ஈக்குவல் டு 15லேருந்து 12 கழிச்சிட்டா 3. ஸோ 3/120. மேலையும் கீழையும் 3 அடிக்கலாம். 1 3 3, 40 3 120. ஸோ நமக்கு ஆன்சராக 1/40ன்னு கிடைக்கிது. இது சி ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு. அவர் அந்த வேலையை முழுதாக முடிக்கிறதுக்கு தேவையான அளவு வேணும்னா இந்த 1/40 தலைகீழாக எடுத்துக்கணும். ஸோ 40 நாட்கள். சி அந்த வேலையை தனியாக முழுவதுமாக முடிக்க ஆகக்கூடிய நாட்கள் 40 நாட்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.